திருவனந்தபுரம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணிக்கு பொருட்களை இறக்குமதி செய்ய மாட்டோம். நாளை முதல் கனரக வாகனங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு. தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாள்தோறும் ஏராளமான கனரக வாகனங்களில் கல், மண், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்ட கனிம வள பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இப்படி கேரளாவிற்கு கொண்டு செல்லப்படும் கல், மண், எம்சான், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்ட கனிம வளங்கள் திருவனந்தபுரம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணிக்காகவும் கொச்சி பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் புதிய துறைமுக பணிகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் திருவனந்தபுரம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணிக்கு ஏற்றிக்கொண்டு செல்லப்படும் கல், மண், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு டன்னிற்கு 600 ரூபாய் மட்டுமே சாலை அமைக்கும் பணியை ஒப்பந்தம் எடுத்துள்ள நிறுவனம் வழங்குவதால் தாங்கள் மிகப்பெரிய நஷ்டத்திற்கு ஆளாவதாகவும், ஆகவே கூடுதலாக டன்னிற்கு 200 ரூபாய் சேர்த்து வழங்க முன்வர வேண்டும் எனவும் இந்தியன் லாரி டிரைவர் அசோசியேஷன் கோரிக்கை விடுத்துள்ளது. இல்லை என்றால் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை பணிக்காக எம்சான், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்ட பொருட்கள் இறக்குமதி செய்ய மாட்டோம் எனவும், அதேபோல் இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாளை முதல் கல், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்டவைகளை ஏற்றிச் செல்லும் கனரக லாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக இந்தியன் லாரி அசோசியேஷன் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கேரளாவில் நேஷ்னல் ஹைவே ஒர்க்குக்காக பாறை பொருட்கள் ஏற்றி கடந்த ஒரு வருஷமாக இப்போ 6 மாதமாக ஓடிட்டு இருக்குது. நம்ம பகுமானப்பட்ட மட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் இருந்து ஆர்டர் வாங்கி தான் ஓடிட்டு இருக்குது. இப்போ வந்து கொல்லம் பைபாஸு, ஆலப்புழா பைபாஸு ரயில்வே ஒர்க்குக்காக வண்டி ஓடுறதில் 2500 கோடி ரூபா முடக்கில் வாங்கின வாகனங்கள் இப்போ ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையில் சந்தித்து இருக்குது. ஏன்னா வண்டிக்கு வாடகை கட்டாமல் ஏஜென்ட்டுகள் வாடகை கொடுக்காததுனால இந்த அத்தனை வாகன உடமைகளும் ரொம்ப பிரச்சனையில் இருக்குது. அதனால் வாகன உடமைகளுக்கு வண்டி சர்வீஸ் பண்ண முடியாமல் சூழ்நிலையிலும் அதில் இருந்து கிட்டத்தட்ட 10,000 வேலைக்காருக்கு கூட வேலை போகிற ஸ்திதியில் இருக்கிறதுனால் இந்தியன் ஓட்டுநர் சங்கத்தோட நேற்றைக்கு கூடிய மீட்டிங்கில் ஹைவே ஒர்க்கு 29ஆம் தேதியிலிருந்து நிப்பாட்டுறதுக்கும் எல்லா வண்டி ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கும் தீர்மானிச்சிருக்கு. இதுக்கு எல்லா வாகன உடமைகளும் டிரைவர்களும் சகரிக்கணும்னு எல்லார்ட்டையும் லெட்டர் கொடுத்துருக்கு. எல்லா அதிகாரிகளும் விவரம் அறிவிச்சிருக்கு. இதில் முக்கியமான வாகனங்கள் ஓடுறதுக்கு வண்டிக்கு வாடகை கிடைக்காதது தான் பிரச்சனை. அதனால் வாடகை மினிமம் ஒரு கிலோமீட்டருக்கு டன்னுக்கு 200 ரூபாயும், தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து ஏற்றுறதுக்கு டன்னு ரேட்டுக்கு 800 ரூபாயும் நிஜப்படுத்துறதுக்கு வேண்டி தான் இந்த சமரம் ஏற்படுத்திட்டுள்ளது.
இந்த மாதம் 29ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து இந்த சமரம் ஆரம்பிக்க போகுது. அது எல்லாரையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்து கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் வருத பைபாஸில் பாரிப்பள்ளி, கடம்பாட்டு கோணம், கொல்லம் பைபாஸு வந்து ஹரிப்பாடு வரைக்கும் நேஷ்னல் ஹைவே இருக்குது, ஒர்க்கு நடக்குது. அதே மாதிரி ஆலப்புழை பைபாஸு ஒர்க்கும் நடக்குது. அதில் இப்போ இந்த கடையத்திலிருந்து போகும்போது 30 டன் ஏற்றிட்டு போனால் அதுக்கு டன்னுக்கு 600 ரூபா தான் வாடகை உள்ளது. அதனால் அந்த 30 டன் ஏற்றிட்டு போனால் 18,000 ரூபா வாடகையில் டீசலு 10,000 ரூபாய்க்கு மேலே டீசல் ஆகுது. மற்ற எக்ஸ்பென்ஸ் எல்லாம் போக வண்டிக்கு ரொம்ப நஷ்டம். இப்போ அதிலேருந்து 800 ரூபா வாடகைக்கு உள்ளது இருக்குது. மற்ற வண்டிகளில் 800 ரூபா தான் ரேட்டு வாடகை இருக்குது. அதனால் அந்த வாடகை கிடைக்காததுனால தான் வண்டி ஓட்ட முடியாத சுச்சுவேஷன். வேலை வந்து இப்போ 3-4 வருஷமாக ஹைவேக்கு ஒர்க்கு ஓடி வண்டிகள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது.